அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with Shanu. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். கன நாளைக்கு பிறகு ஒரு vlogல உங்க எல்லாருமே வந்து சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அண்ட் அநேகமானவங்க கேட்டுகிட்டே இருக்கிறீங்க vlog share பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. உண்மைக்கு ரீசெண்ட் டைம் எனக்கு அவ்வளோவா டைம் கிடைக்கிறதே இல்லை. இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டமான நாளில் என்னவெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத பற்றி உங்களுக்கு இந்த vlogல ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னோட ரீசெண்ட் வீடியோஸ் எல்லாத்துலேயும் ஒர்க்கிங் ஏரியாவை பார்த்தோன்னே அநேகமானவங்க கெஸ் பண்ணிட்டீங்க நான் வந்து வீடு மாறி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க, இது வந்து உங்களோட ஒர்க்கிங் ஏரியாவில் புதுசாக ஸ்டிக்கர்ஸ் என்ன சரி மாற்றிட்டீங்களா அப்படின்லாம். அப்படிலாம் எதுவும் இல்லை, நான் வந்து புதுசாக வீடு தான் மாறி இருக்கிறேன். சொல்லப்போனால் ஒரு புது இடத்துக்கே மாறிட்டோம் அப்படின்றே சொல்லலாம். கனநாளாக வந்து இங்கே வரணும் அப்படின்னு சொல்லி வாப்பா சொல்லிகிட்டே இருந்தது தான். எங்களோட வீடு எல்லாமே இங்கே தான் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் வந்து படிப்புக்காக தான் டவுன் ஏரியாலே இருந்தது. நான் முதல்லாம் அந்த vlog share பண்ணக்குள்ள சொல்லியிருப்பேன், வாப்பமா பார்க்க போகிறேன் அப்படின்ட்டு சொல்லி கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணியிருப்பேன். ஸோ இப்போ வந்து அந்த தூரத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். வாப்மாட வீட்டுக்கு பக்கத்தில் தான் இப்போ நாங்கள் இருக்கிறோம். ஸோ அடிக்கடி வாப்மா பார்க்க போகணும் அப்படின்ற வந்து ஒரு எண்ணம் இருக்காது. நினச்சோன்னே வாப்மா போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ அது வந்து இங்கே இருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்.
ஓ, நிறைய போட்டு வச்சுருக்காங்க அவங்க. அடைச்சி வச்சுருக்காங்க. இன்னும் வரல, திறந்துட மாட்டேன்டாங்க. ம்.
இன்றைய நாள் வந்து ஒரு ஸ்கூல் டே தான். காலையோடய வெளிக்கிட்டு தம்பி ரெண்டு பேரும் ஸ்கூல் போயிட்டாங்க. இந்த இடத்துக்கு வந்ததில் ஒரு சின்ன மைனஸ் அப்படின்னா என்னென்னா, கொஞ்சம் நம்ம ட்ராவல் பண்ணி போகணும். இப்போ முதல்ல நாங்கள் ஸ்கூல் போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் போதும் அப்படின்னா, இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் சரி ட்ராவல் பண்ணணும் ஸ்கூல் போகிறதுக்கு. இப்போ ஜயானுக்கும் அந்த மாதிரி தான். அவருக்கும் வந்து டவுன் ஏரியாவில் தான் நர்சரி இருக்குது. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் பிள்ளைய நேரத்துக்கே ரெடி ஆக்கிட்டேன் அப்படின்னா அவர் டைமுக்கு அவர் போயிடுவார். இன்றைக்கி வந்து ஜாண்ட் நர்சரி மூலமாக எங்களுக்கு ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. இப்போ காலையில் வந்து பிள்ளைகளுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்காக தான் இன்றைய கலர் ட்ரெஸ் போட்டு ஜானை அனுப்பி வைக்கணும். அப்போ காலையில் வந்து சாப்பாடுக்கு வாப்பா அப்பம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நானும் அம்மாவும் இப்போ எல்லாம் காலை சாப்பாடுக்கு அப்பத்தை மிஸ் பண்ணுறதே இல்லை. இந்த ரெண்டு பேருக்கும் அப்பம் தான் அவ்வளோ பிடிக்கும். அப்போ ஜாயனுக்கு வந்து இன்றைக்கி ரொட்டியும் கறியும் இருந்துச்சு. ஸோ அதை வந்து கொடுத்துட்டு அவர் நர்சரிக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு நான் கொஞ்சமாக இது மாதிரி கவுப்பியாக வச்சுருந்தேன். இப்போ நர்சரிக்கெலாம் பிள்ளைகள் போக்கில் இந்த கறியெல்லாம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி சாப்பாடுகள் கொடுக்க இயலாது இல்லையா? அதுலேயும் அவங்க நர்சரியில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திங்கள்லேருந்து வெள்ளி மட்டும் ஒரு சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சார்ட் கொடுத்துருக்கிறாங்க. அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் சாப்பாடுகளும் கொடுத்து அனுப்புறது.
இன்றைக்கி இந்த வீடியோ எடிட் பண்ணக்குள்ளே நாளைக்கு வந்து காலநிலை மாற்றத்தால் ஸ்கூலெல்லாம் லீவ் அப்படின்னு சொல்லி கவர்மெண்டால் ஒரு நியூஸ் கொடுத்துருந்தாங்க. அதை பார்க்கக்குள்ள எனக்கும் தங்கச்சிக்கும் பயங்கர ஷாக்கிங். ஏன்னா நாங்கள்லாம் ஸ்கூல் படிக்கக்குள்ளே இந்த மாதிரி அடிக்கடி லீவெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஒரு வேளை போயா நாள் வருது அப்படின்னு சொன்னாலும் சில நேரங்களில் அந்த போயா நாள் கூட சனி ஞாயிறு தான் வரும். ஸோ அப்படிலாம் வரக்குள்ள சரியான கவலையாக இருக்கும். நம்ம ஒரு நாள் வந்து அந்த ஸ்கூலை கட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இனி இல்லாண்டு மாஸ்டர் பிளான் முதல் நாள் ஈவினிங்லேருந்தே போட ஸ்டார்ட் ஆயிடணும். அப்போ தான் அடுத்த நாள் வந்து ஒரு லீவ் நமக்கு கிடைக்கும். இனி இல்லைண்டு காலையோட எழும்பி லேசாக தலைவலிக்குது அப்படின்னு சொன்னால் கூட விக்ஸை பூசிட்டாவது அனுப்பிடுவாங்க. இப்போ இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது உண்மையிலேயே சிரிப்போடு சேர்ந்த லேசான ஒரு கவலை இருக்குது. காரணம் என்னென்னா, நம்மள அநேகமானவங்க இப்பையும் பாடசாலை நாட்களை வந்து மிஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. நம்ம கடந்து வரும்போது எப்படா படித்து முடிப்போம் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் அதை முடித்த பிறகு திரும்ப இந்த நாட்கள்லாம் கிடைக்காதா அந்த மாதிரி நம்மள அநேகமானவங்க ஏங்குறவங்களாக தான் இருப்போம். ஜாயனை நர்சரிக்கு அனுப்பிட்டு ஜிதானுக்குரிய காலா சாப்பாடெலாம் செஞ்சு கொடுத்து அவரையும் தூக்கமாக்கிடுவேன். இதுக்கு பிறகு தான் எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும். ஸோ அந்த டைம் வந்து நான் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இல்லை, இந்த வேலைகளை வந்து நான் கொஞ்சம் குயிக்காக முடிக்கிறதுக்கு தான். இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து ஒரு கிராம சைடு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. இங்கே வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான மரக்கறிகள் வாங்கலாம். அதை மாதிரி காலையில் வந்து பசுப்பால் வாங்கலாம். ஸோ நான் வந்து ரெண்டு லிட்டர் அளவு பசுப்பால் காலையில் வாங்கியிருந்தேன். பால் கிடைக்கிறப்போ எல்லாம் நான் வந்து சீஸ் ரெடி பண்ணிடுவேன். ஸோ கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிற நாளில் சீஸ் ரெடி பண்ணி வச்சுட்டேன்னு சொன்னால் எப்போ தோணுதோ அப்போ வந்து பிஸா ரெடி பண்ணலாம், அந்த சீஸ் போட்டு பண்ணுற ரெசிபிஸ் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொசர்லா சீஸ் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ரீசெண்ட் டைம் இந்த சீஸ் வந்து எனக்கு அவ்வளோ பிடிச்சிட்டு, ஏன்னா நம்ம கடையிலலாம் சாதாரணமாக வாங்கக்குள்ளே அந்த சீஸ் வந்து நல்ல மெல்ட் ஆகி வராது. இது ஹோம்மேடாக இருந்தாலும் நல்ல மெல்ட் ஆகி வரும். ஸோ அதுதான் எனக்கு இதில் பிடிச்சதே, நல்ல திருப்தியாக இருக்கும் நமக்கு. இப்போ ரெடி பண்ணிட்டு ஃப்ரீசரில் இதை மாதிரி கிளிங் ரேப் வச்சு கவர் பண்ணிட்டு போட்டுட்டேன்னு சொன்னால் ஒரு பத்து நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம். அப்போ அதுக்கு இடையில வந்து தேவைக்கேற்ற மாதிரி எடுத்து நம்ம யூஸ் பண்ணலாம். முதல்ல நான் வந்து யூடியூபுக்கு வீடியோஸ் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் காலையிலேயே எழும்பி நேரத்துக்கு வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங்கை எனக்காக ஒதுக்கி வச்சுக்கொள்ளுவேன். அந்த ஈவினிங் டைமில் தான் அந்த ரெசிபிஸ் எல்லாம் எடுப்பேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஜிதான் வந்து டென் மந்த்ஸ் ஆகிட்டு இப்போ அவர் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் சின்னவங்க வந்து புது புதுசாக ஒவ்வொரு விஷயங்களை கொண்டு வருவாங்க இல்லையா. அதில் வந்து இப்போ ஜிதான் என்னென்னா எல்லாட்டையுமே போக மாட்டார், எனக்கிட்டே தான் இருக்கிறது. அப்போ அவரை வச்சுட்டு எனக்கு மற்ற மற்ற வேலைகளை செய்கிறதுன்றது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். அதுலேயும் இந்த ரெசிபிஸ் எல்லாம் கண்டினியூஸாக எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து கஷ்டம். சில ரெசிபிஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மிட் நைட்டில் தான் எடுக்கிறதே, அதுக்கப்புறம் தான் எடிட்டிங் எல்லாம் பண்ணி அடுத்த நாள் ஷேர் பண்ணுவேன். ஸோ இப்போல்லாம் வந்துட்டு வீடியோ போடுறதே எனக்கு ஒரு பெரிய டாஸ்க்காக தான் இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து vlogs எதுவுமே ஷேர் பண்ணுறல. அண்ட் ரீசெண்ட் டைம் வந்து நிறைய பேர் vlogs வந்து போடுங்க அப்படின்னு தான் சொல்லிகிட்டே இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்கிறேன்.
இன்றைக்கி காலையில் எழுமினத்துலேருந்து லேசாக வெதர் வந்து ஒரு மழை கொண்ட மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் அப்படி நம்ம ட்ரெஸ் எல்லாம் கழுவி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைய நாள் வந்து எனக்கு வழமையான நாட்களை விட கொஞ்சம் குயிக்காகவே வேலையெல்லாம் முடிக்க வேண்டியதாக இருந்துச்சு. ரீசன் என்னென்னா, நான் அப்போ தான் சொல்லியிருந்தேன் இல்லையா, சாண்ட நர்சரியில் இன்றைக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி. இந்த ப்ரோக்ராம் என்னென்னு சொன்னால், இப்போ அநேகமானவங்க நியூஸில் படிச்சிருப்பீங்க, அப்படி இல்லைண்டா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸ்ரீலங்காவிலிருந்து பதிமூணு வயசு போயுண்டு இலங்கை இந்தியாவையும் பிரிக்கிற இந்த பாக்கு நீர்நிலையை வந்து நீந்தி கடந்திருந்தார். அதுவும் குறிப்பிட்ட அளவு மணித்தியாலத்துக்குள்ளே நீந்தி கடந்தது வந்து உலக சாதனையாக பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. அந்த போய் வந்து ட்ரிங்கமலி தான். இந்த மாதிரி சின்ன வயசுலேயே அவர் வந்து ஒரு உலக சாதனை படைச்சதுக்காக நம்மளோட கவர்மெண்டால் அவரோட முகத்தை வந்து பொறிச்ச மாதிரி ஒரு முத்திரை வெளியிட போகிறாங்க. ஸோ அந்த முத்திரை வெளியீட்டு விழா தான் இன்றைக்கி நடக்க போகுது ஈவினிங். ஸோ அதுக்கு வந்து தான் ஜாண்ட நர்சரி மூலமாக நாங்கள் போக போகிறோம். ஜான் வந்து இன்றைக்கி ஒரு பதினோரு மணிக்கெலாம் நர்சரிலேருந்து வந்துட்டார். வரக்குள்ளேயே எனக்கு மில்க் ஷேக் வேணும் அப்படின்ட்டு தான் வீட்டுக்குள்ளே வருவார். ரீசெண்ட் டைம் இங்கே வந்ததுக்கு பிறகு நான் வந்து அடிக்கடி பசுப்பால் வாங்குவேன். அந்த பசுப்பாலை குடிக்க வைக்கிறதுக்காக நான் வந்து இதை மாதிரி ஒரு மில்க் ஷேக் மாதிரி போட்டு கொடுத்தேன். ஸோ அது வந்து அவருக்கு நல்லாவே பிடிச்சிட்டு, ஸோ நர்சரிலேருந்து வர்றாரு அப்படின்னு சொன்னால் இந்த மில்க் ஷேக் வேணும் அப்படின்ட்டு தான் வருவார். இது வந்து பெரிய கஷ்டம் இல்லை. நம்ம வந்து நல்லா பாலை லேசாக கூல் ஆக்கிட்டு அதுக்குள்ளே வந்து கொக்கோ பவுடரும் ஐஸ் க்யூப்ஸ் அது மாதிரி சீனியெல்லாம் போட்டுட்டு நல்லா அதை வந்து பிளெண்ட் பண்ணிட்டோம்னு சொன்னால் நல்ல திக்கான ஷேக் வரும். ஸோ அதுதான் அது. இந்த வேலைகள்லாம் முடிய சமைக்கிறதுக்கான சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே செஞ்சு கொடுத்தேன். உமா தான் சமைப்பாங்க. அண்ட் அதுக்கு பிறகு வந்து நான் பிள்ளைகள் ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் தூங்க வைப்பேன். இந்த மாதிரி அவங்க தூங்குற அந்த கொஞ்சம் டைமில் நான் வந்து ஒரு நெப் எடுப்பேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் இப்போ நான் வந்து வீடியோஸ் எடுக்கும்போது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்கிறேன், அப்படி இல்லைண்டா இந்த நாள் டின்னருக்குரிய வேலைகள் செய்கிறேன் அப்படின்னா அதை வந்து வீடியோவாக கவர் பண்ணுவேன். ஸோ அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணுவேன். சரியாக கொஞ்சம் நேரத்தில் நல்ல வெயில் அடிச்சிச்சு. அப்போ அதோட இன்றைக்கி கொச்சிக்காய் சரக்கு எல்லாமே காய வைப்போம் அப்படின்னு சொல்லி அதையுமே கொஞ்சம் கழுவிட்டு காய வச்சுருந்தேன். அண்ட் இன்றைக்கு வந்து கொஞ்சமும் ரிலாக்ஸான ஒரு நாள் இல்லை, ஏண்டா இப்போ ரெடி ஆகணும் நான் வந்து அந்த ப்ரோக்ராம் போகிறதுக்காக. இன்ஷால்லா இந்த அடுத்த வீடியோவில் நாங்கள் எப்படி வீட்டில் இந்த கறி பவுடர் ரெடி பண்ணுறோம் அப்படின்றத கண்டிப்பாக நான் கொடுப்பேன். இந்த ப்ரோக்ராம் வந்து அஞ்சு மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கொஞ்சம் ஏர்லியாகவே பேரண்ட்ஸ் எல்லோரும் பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்திருந்தோம். இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து நாங்கள் எப்படி வந்திருந்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த பாக்கு நீர்நிலையை கடந்த போய் இருக்கிறார் இல்லையா, ஸோ நான் அவர் அந்த மாதிரியே மென்ஷன் பண்ணிக்கிறேன். அவர் வந்து இந்த பாக்கு நீர்நிலையை கடந்தது மட்டும் ஒரு உலகளாவிய ரீதியில் இருக்கிற சாதனை இல்லை, இதை தாண்டி அவர் வந்து நிறைய சமூக சேவைகள் வந்து செஞ்சிட்ருக்காரு இந்த சின்ன வயசுலேயே. இதில் முதன்மையானதுன்னு சொன்னால் கடலுக்கு அடியில் இருக்கிற பொலித்தீன் பிளாஸ்டிக் குப்பைகளையும் அது மாதிரி கரையோரங்களில் இருக்கிற பொலித்தீன் பிளாஸ்டிக் குப்பைகளையும் வந்து முற்றுமுழுதாக அகற்றணும் அப்படின்றதான் இவருக்கு வந்து ஒரு பெரிய லட்சியம். அந்த வகையில் இந்த சின்னவங்களை வச்சு ஒரு விழிப்புணர்வை வந்து இவர் செஞ்சிருந்தார். இவர் தலைமைக்கு கீழே தான் இது வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த விழிப்புணர்வு போராட்டத்தில் வந்து இவங்க எல்லாருமே கலந்துருந்தாங்க. அந்த மாதிரி கலந்து கொண்ட சின்னவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சர்டிஃபிகேட் கொடுத்து அவங்கள ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த இடத்துல இவங்க எல்லாருக்குமே சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்காக தான் எங்களையுமே இன்வைட் பண்ணியிருந்தாங்க. உண்மையாக இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை வந்து அவங்களோட டீச்சர் தான் ஏற்படுத்தி கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்து அந்த இடத்துல அவங்களுக்கு ரொம்ப thank பண்ணியிருந்தோம் எல்லாருமே. ஏன்னா இப்படி ஒரு ஃபங்க்ஷனுக்கு எங்கள் எல்லாருமே இன்வைட் பண்ணதில் நாங்கள் அவ்வளோ சந்தோஷப்பட்டோம். ஏண்டா அங்கே வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த போய் பற்றி நிறைய விஷயங்கள் வந்து ஏவி மூலமாக கொடுத்துருந்தாங்க. அதை பார்க்கும்போது சொல்லப்போனால் ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு வியப்பாக இருந்துச்சு, இந்த சின்ன வயசில் இவ்வளோ விஷயங்கள் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. எதிர்கால சந்ததியினருக்கும் சரி, இப்போ வந்துட்டு இருக்கிற மாணவர்களுக்காக இருக்கட்டும், ஏன் நமக்கு கூட இந்த மாதிரி புள்ளிகள் வந்து ஒரு முன்மாதிரி அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் அதே மாதிரி இலங்கை வரலாற்றிலேயே ஒரு மாணவனுக்காக இதை மாதிரி முத்திரை அச்சிட்டு வெளியிறது அப்படின்றது இதான் முதல் தடவை அப்படின்னு சொல்லி அங்கே வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. சீஃப் கெஸ்டெல்லாம் வரவேற்றத்துக்கு பிறகு தேசிய கீதமும் பாடசாலை கீதமும் வந்து பேண்ட் மூலமாக இசைச்சிருந்தாங்க. அண்ட் அதுக்கு பிறகு வந்து ஸ்கூல் பிரின்சிபல் மூலமாக ஒரு தலைமை உரையும் வந்து நிகழ்த்தப்பட்டுச்சு. அண்ட் அதுக்கு பிறகு தான் பிள்ளைகளை வந்து இதை மாதிரி அவங்களோட welcome சாங்க்காக கூப்பிட்டுருந்தாங்க. எல்லாரும் என்ஜாய் பண்ணி பண்ணியிருந்தாங்க. இதை தொடர்ந்து சின்ன சின்னதாக அவரை கௌரவப்படுத்துறதுக்கு மாதிரி ஒவ்வொரு இவெண்ட்டாக போயிட்டு இருந்துச்சு. அண்ட் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவரோட அந்த வரலாறு, அது வரைக்கும் அவரோட அந்த சின்ன வயசில் அவருக்கு அந்த குறிப்பிட்ட இயர்ஸுக்கு அவர் என்னவெல்லாம் பண்ணியிருக்கிறார் அப்படின்றத பற்றி ஒரு ஏவி போட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்து இவரை பற்றின நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கொண்டேன். உண்மையிலேயே ஒரு ஃபேன் ஆகிட்டேன் அப்படின்னு தான் நான் சொல்லணும். அப்போ தான் நான் மனசில் நினச்சேன், இந்த மாதிரி ஒரு பிள்ளையை பெற்றெடுத்த தாய் தகப்பனும் அவங்களுடைய குடும்பமும் வந்து எந்த அளவுக்கு ப்ரௌடாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரியே நம்ம எல்லாட பிள்ளைகளும் சமூகத்தால் விரும்பக்கூடிய முன்மாதிரியான பிள்ளைகளாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் துவா செஞ்சு கொள்கிறேன். இதை தொடர்ந்து அஞ்சல் அதிகாரி ஒருவர் மூலமாக இந்த மாதிரி முத்திரை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாமே அந்த டைமில் எங்களுக்கும் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அவ்வளவுதான், இதோட இந்த vlog முடியுது. எப்பயும் போல் இந்த vlog வந்து உங்கள் எல்லாருக்குமே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்ஷால்லா என்னோட புதிய வீடியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care, bye.